அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான ஃபஸ்ட் புறமாக வந்துருச்சு. Bigg Boss வந்து மார்னிங் ஆக்டிவிட்டியாக நல்லா வந்து கொளுத்தி போட்டிருக்காரு. எந்த வேலையும் செய்யலை இவங்க அப்படின்னா யாரை சொல்லுவீங்க போது தர்ஷிகா வந்து வேகமாக வந்து ரணம் வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இந்த அம்மா மட்டும் அப்படி வேலை செஞ்சு கழட்டி தள்ளிட்டாங்க. நேற்றுக்கு வந்து அந்த கிராசரி டாஸ்கில் மட்டமாக தோற்று எல்லாத்துலேயும் கேவலப்பட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் தான் ஒரு பிட்டை வந்து போகிறாரு. அதாவது எந்த ஒரு நபர் வந்து எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க, ஆனால் வேலை பார்க்குற மாதிரி காமிச்சுக்குவாங்க அப்படின்னா யாருங்கும் போது இந்த மஞ்சரி மஞ்சரி அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா, அந்த அம்மா வந்து சௌந்தர்யாவை வாண்டடாக வந்து டார்கெட் பண்ணு. இந்த மாதிரி சௌந்தர்யா வந்து ஒரு வேலை பார்க்கும், அந்த வேலை பார்க்கணுன்னு பார்க்கும், வேலையை கா பார்க்குறேன்னு காமிக்கிறதுக்காக பார்க்கும் அப்படின்னு சொல்லி அதை அடுக்கு மொழியில் வந்து பேசும். இந்த இந்த மஞ்சரி வந்து அந்த பட்டிமன்ற பேச்சாளருங்கிறனால அந்த அந்த வார்த்தையை வச்சு ஒரு ஜாலம் பேசுறது பூரா பொய் தான். மஞ்சரி திருட்டுத்தனம் பண்ணுறது பூரா பொய், பிராடு, புத்தலாட்டம், ஐயத்தனம். ஆனால் tamil நல்லா தெரியும், tamil நல்லா பேச தெரியும் அப்படிங்கிறனால என்ன பண்ணுறாங்க, அப்படி வந்து ஒரு வா ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி சொல்கிறாங்க. அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, வேலை பார்க்குற மாதிரி காமிச்சிக்கிறாங்க. ஆமாம், மஞ்சரி மட்டும் கழட்டி தள்ளிட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதான் சௌந்தர்யா திருப்பி வந்து உடனே பதிலடி வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஓபி அடிக்கிறது வந்து மஞ்சரி நீ தான் வந்து ஓபி அடிக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. லைவில் பார்த்துட்டு மே மேற்கொண்டு அப்டேட் பண்ணலாம். இதில் பாருங்கள், மஞ்சரியால் தான், அதாவது மஞ்சரியால் தான் முத்துக்குமரனுக்கு ஆபத்து, புரியுதுங்களா? அதாவது பவித்ரா சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து கரெக்டு தான். அதாவது முத்து போட்ட கோர்ட்டில் வந்து அப்படியே மஞ்சரி வந்து போகிறாங்க அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை தான். முத்துவை காலி பண்ணுறாங்க, முத்து மாதிரியே வந்து முத்துவோட நிழல்லே இருக்கிறது. அதாவது முத்து வந்து சொல்லியிருப்பாப்புல அன்னைக்கு நைட்டே வந்து இந்த மாதிரி மஞ்சரி வந்து ஒரு ஆன்டகனிஸ்ட்டாக இருக்கிறா, அவ வந்து ஒரு சரியான நபரே கிடையாது, அவள் வந்து ஒரு வில்லி, அவர் வாண்டடாக பிரச்சனையை வந்து அவளே கிரியேட் பண்ணுறா, அவள் பண்ணுறது பூரா எனக்கு தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்லிட்டாரு. ஆனாலும் சரி, இவ இவ வாண்டடாக என்னென்னா மஞ்சரி போய் மஞ்சரி போய் ஒட்டிக்கிட்டு முத்துவோட கேம் பிளானை முழுக்க முழுக்க என்னென்னா காலி பண்ணுறது. இப்போ முத்துவோட மஞ்சரி போய் சேரவும் தான் மஞ்சரி வந்து ஒரு குரூப்பிசம், அதான் சாச்சனா சேர்ந்துருச்சு. இது குரூப்பிசம் அப்படிங்கிற பேச்சுக்கே வருது. இத்தனை வாரமாக நம்ம வந்து முத்து மஞ்சரி சாச்சனா குரூப்பிசம் நம்ம சொல்லவே இல்லை, முத்து குரூப்பிசம் சொல்லவே இல்லை. இந்த மஞ்சரி வந்து வாண்டடாக போய் முத்துக்குமரனை வந்து தன் வலையில் வந்து விழுத வச்சு அது என்ன பண்ணுதுன்னா முத்துவோட கேமை காலி பண்ணுது. அதன் மூலியமாக என்ன ஆகுதுன்னா இப்போது ஒரு சில இடங்களில் வந்து முத்துக்குமரன் ஏதாவது ஒரு இடத்துல வந்து மஞ்சரிக்கு ஆதரவாக பேசிட்டாலோ உடனே அருண் எந்திரிச்சிடறான், இந்த மாதிரி நீ மஞ்சரிக்கு ஆதரவாக பேசுகிறேன்னு சொல்லி. அங்கே தான் வந்து முத்துக்குமரன் கேமே வந்து ஸ்பாயில் ஆகுதுங்கிறது அது நூற்றுக்கு நூறு உண்மை தான். அதுக்கப்புறம் வந்து வேலை சொல்கிறாங்க, அந்த வேலை பார்க்குற மாதிரி அவங்க இருப்பாங்க, ஆனால் முத்துக்குமரனுக்கு கீழே வந்து மஞ்சரி வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பவித்ரா சொல்கிறாங்களா, அதுதான் வன்ம பேச்சுங்கிறது. அதாவது பவித்ராவுடைய அந்த வன்ம பேச்சில் இருக்கு இல்லையா, அதாவது பவித்ரா எப்படிங்கிற ஒரு அம்மா வந்து அந்த வீட்டில் இத்தனை நாள் எதுக்கு இருக்குன்னு சொல்லி அதுக்கே தெரில. சுத்தமாக வந்து சாப்பிடுது தூங்குது சாப்பிடுது தூங்குது. அதுக்கு வந்து வேலை அப்படின்னா என்ன தெரியும், ஒன்றும் தெரியாது. அதனால வந்து ஏதோ முத்துக்குமரன் கீழே தான் வந்து மஞ்சரி இருக்குது, வேலை பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது என்ன வேலை சொல்லுங்கும்போது பயந்துட்டு போய் ஓரமாக உட்காந்துருச்சு. ஆக்சுவலாக வந்து முத்துக்குமரனை வந்து மஞ்சரி பயன்படுத்துது அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் முத்துக்குமரன் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து தயவு செஞ்சு யாரும் மஞ்சரிக்கு வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க. நீங்கள் மஞ்சள் ஒன்று முத்துக்குமரன் ச சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா அதோட நிப்பாட்டிங்க. உடனே வந்து கலரு அது இதுன்னு ட்வீட் வருவாங்க, அதெல்லாம் பார்க்காதீங்க. இது கேமு, இந்த கேமில் வந்து கலரோ கிலரோலாம் ஒன்றும் கிடையாது. சரியா? உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.